தினமும் சுபாஷ் தன்னுடைய அலுவலகம் செல்ல வீட்டிலிருந்து சீக்கிரமாக கிளம்புவது வழக்கம். ஆனால் இன்று வழக்கத்திற்கு மாறாக அவசர அவசரமாக காலையிலேயே அலுவலகம் சென்றான். ஆனால் சட்டென்று தன் ஃபைலை வீட்டில் மறந்திருந்தது நினைவுக்கு வந்தது. எனவே சிறிது நேரம் கழித்து ஃபைலை எடுக்க வீடு திரும்பினான். ஆனால் வீடு திரும்பியவுடன் ஏதோ சத்தம் கேட்டது. யாரோ பயங்கரமாக சத்தம் போட்டு கொண்டிருப்பதும் கேட்டது. அது யார் என்று கிச்சனை எட்டி பார்த்தவன் அது அவனுடைய மனைவி ரேகா தான். ரேகா சத்தமாக கத்தி கொண்டிருந்தாள். ஆமா ஆமா, இப்பதான் எல்லா வேலையும் களைப்பா செஞ்சு உட்கார்ந்திருக்கீங்க, பாவம், உங்களால் எந்த வேலையும் செய்ய முடியாது. உங்களை வீட்டில் வச்சு மருந்து செலவுகளை பார்த்துக்கிட்டு உங்களை ஒரு சிறிய வீட்டு வேலை கூட செய்ய வைக்காம மிகவும் நொந்து போனவர்கள் நாங்கள். இவ்வளவு தொல்லை என்றால் இங்கிருந்து ஏன் நீங்க போகக்கூடாது? மருமகளின் வார்த்தைகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் சுமதி அமைதியாக கண்ணீருடன் சமையலறை நோக்கி சென்றாள். பின் தன் அறைக்கு செல்லும் போது ரேகா கூப்பிட்டாள். இப்போது கை கால்களை வேகமாக நகர்த்துங்கள். முழங்கால் வலியை சாக்காக வைத்து மீண்டும் உட்காராதீர்கள். இந்த விஷயங்களை கேட்டதும் சுபாஷால் தன் காதையே நம்ப முடியவில்லை. அம்மாவை இப்படி ஒரு நிலையில் பார்த்ததும் அவன் கண்களில் கண்ணீர். உடல்நிலை சரியில்லாத போதிலும் அம்மா பணியை தொடர்ந்தார். அப்போது அவள் தோளில் கை வைத்தான். திரும்பி பார்த்தபோது மகன் சுபாஷ் நின்று கொண்டிருந்தான். அவனை பார்த்ததும் சுமதிக்கு கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. ஆனால் அதே சமயம் தன் கண்ணீரை தன் போலி சிரிப்புக்கு பின்னால் மறைத்து கொண்டு, ஏய் மகனே, நீயா எப்போது வந்தாய்? ஆனால் சுபாஷ் தன் தாயை நிரம்பிய கண்களுடன் பார்த்து கொண்டே இருந்தான். என்ன நடந்தது மகனே, ஏன் என்னை இப்படி பார்க்கிறாய்? அப்போது சுபாஷ் கண்ணீர் குரலில் சொன்னான், அம்மா, இன்னும் எவ்வளவு வலி தாங்குவாய்? இந்த வீட்டில் வசிக்கும் நீங்கள் இவ்வளவு கஷ்டங்களை அனுபவிக்கிறீர்கள் என்று ஏன் சொல்லவில்லை? அம்மா, உன் வளர்ப்பில் நம்பிக்கை இழந்து விட்டாய். இவ்வளவு பெரிய விஷயத்தை என்னிடம் மறைத்து விட்டாயே. இதை சொல்லும் போதே சுபாஷின் குரலில் அழுகை வர அவன் அம்மாவை அணைத்து கொண்டு, போதும் அம்மா, போதும், இவ்வாறு கூறி தாயின் கண்ணீரை துடைத்தார். அப்போது அறையிலிருந்து ரேகா புலம்பிக் கொண்டே வந்தாள். சாப்பாடு சமைத்தாரோ இல்லையோ என்று கோபமாக கத்தும் குரல் கேட்டது. அல்லது மீண்டும் அவள் முழங்காலை பிடித்து கொண்டு அமர்ந்தாளா? இப்படி சொல்லிக்கொண்டே சமையலறை நோக்கி கால்களை மிதித்தபடி வந்தாள் ரேகா.
ஆனால் எதிரில் கணவன் சுபாஷை பார்த்தவுடனே எதுவும் பேச வாய் வராமல் திகைத்து போய் நின்றாள். அது சுமார் 10 ஆண்டுகளுக்கு முன்பு. சுமதி மற்றும் சேகர் அவர்களின் மகன் சுபாஷ் ரேகா அவர்களை திருமணம் செய்து தங்கள் வீட்டிற்கு மருமகளாக கொண்டு வந்தது. அந்த நேரத்தில் சுமதி மற்றும் சேகர் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தனர். மருமகள் வருகையால் வீடு பிரகாசமாகிவிடும் என்று நினைத்தார்கள். ஆனால் இந்த மகிழ்ச்சி நீண்ட நாள் நீடிக்க முடியவில்லை. ஏனென்றால் மருமகளுக்கு மருமகள் போன்ற எந்த குணாதிசயங்களும் இல்லை. அவள் பெருமை பைத்தியம் பிடித்தவள். சிறிய குடும்பமாக இருந்தாலும் ரேகா யாருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பது போல் நடந்து கொள்வாள். வீட்டு வேலைகளை செய்வதில் அவளுக்கு விருப்பமில்லை. நாள் முழுவதும் பயணம் செய்வது, ஷாப்பிங் செய்வது அல்லது பார்ட்டிகளுக்கு செல்வது, இதுவே அவளுக்கு எல்லாமுமா இருந்தது. சுமதி மற்றும் சேகர் அவர்களுக்கு இதெல்லாம் பிடிக்கவில்லை. ஆனாலும் அவர்கள் எதுவும் பேசவில்லை. இன்னும் சிறுபிள்ளைத்தனமாக இருக்கிறாளே என்று நினைத்து, சரி மெல்ல மெல்ல புரிந்து கொள்வாள் என்று நினைத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் சுபாஷ் அவளை சமாதானப்படுத்த முயன்றிருந்தாள். அவள் அவனுடன் சண்டையிடக்கூட தயாராக இருந்திருப்பாள். அதனாலேயே வீட்டின் சூழலும் முற்றிலும் மோசமடைந்திருந்தது. மெதுவாக நாட்கள் செல்ல ஆரம்பித்தது. இப்போது ரேகா மற்றும் சுபாஷ் திருமணமாகி 7 மாதங்கள் கடந்துவிட்டன. ஒரு நாள் இரவு 11 மணி ஆகியும் ரேகா இன்னும் வீடு திரும்பவில்லை. சேகர் மற்றும் சுமதி அமைதியின்மையில் அங்கும் இங்கும் நடந்து கடிகாரத்தை மீண்டும் மீண்டும் பார்த்து கொண்டிருந்தனர். அப்போது சேகர் தனது மகன் சுபாஷிடம், மருமகளை அழைத்துப்பார், அவள் ஏன் இன்னும் வரவில்லை? அப்போது சுபாஷ், அப்பா, நான் அவளுக்கு பல முறை அழைத்தேன், ஆனால் அவள் போனை எடுக்கவில்லை. இந்த உரையாடல்கள் நடந்து கொண்டிருக்கும் போது வாயிலுக்கு வெளியே ஒரு கார் நின்றது. ரேகா டாக்ஸியிலிருந்து இறங்கினாள். வீட்டிற்கு வந்தவுடன் சுமதி சொன்னாள், மருமகளே, இரவு வெகு நேரம் வரை வெளியில் இருப்பது நல்லதல்ல. நல்ல குடும்பத்து மருமகள்கள் இப்படி நடந்து கொள்ள மாட்டார்கள். சுமதி இப்படி சொல்வதற்குள் மருமகள் அவள் மீது பாய்ந்து, என் வாழ்க்கையில் நீ தலையிடாமல் இருந்தால்தான் நல்லது. என் நல்லது கெட்டது எனக்கு நன்றாகவே தெரியும். இதை நான் உங்களிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டியதில்லை என்று கூறினாள். சுமதியும் சேகரும் தங்கள் மருமகளின் இந்த அணுகுமுறையை கண்டு ஆச்சரியமடைந்தனர். இதை தன் மனைவியிடம் கேட்க சுபாஷ் கோபமாக, ரேகா, என் அம்மாவிடம் எப்படி இப்படி பேசுகிறாய்? அப்புறம் என்ன? அன்று இரவு ரேகா வீட்டில் உண்டாகிய சத்தம் அக்கம் பக்கத்தினரின் காதுகளுக்கு எட்டியது. அன்று முதல் ரேகா இந்த வீட்டில் குடியிருக்க கூடாது என்பதில் உறுதியாக இருந்தாள்.
தினமும் தன் கணவர் சுபாஷிடம் ஒரே ஒரு புகார்தான், எனக்கு இந்த சிறிய வீட்டில் வாழ பிடிக்கவில்லை என்று. இந்த வீடு என் தரத்தில் இல்லை, தனியுரிமை என்று எதுவும் இல்லை. காலப்போக்கில் சுபாஷ் நல்ல தொகையை சம்பாதிக்க ஆரம்பித்தார். ஒரு நாள் மாலையில் வீடு திரும்பியதும் ஒரு இனிப்பு பெட்டியை கொண்டு வந்து, அம்மா அப்பா நீங்க எங்கே இருக்கீங்க? உள்ளே வந்ததும் அம்மாவின் வாயில் ஸ்வீட்டை திணித்துவிட்டு, அம்மா இன்று எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான நாள். இன்று நான் ஒரு பெரிய வீட்டை வாங்கினேன். இனி அந்த வீட்டில் சேர்ந்து வாழ்வோம். மேலும் ரேகாவுக்கும் எந்த வசதியும் குறை இருக்காது. சுமதியும் சேகரும் இன்று சுபாஷ் உணர்ந்ததை விட தங்கள் மகன் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தில் இவ்வளவு பெரிய நகரத்தில் ஒரு பெரிய வீட்டை வாங்கியதை விட மகிழ்ச்சி அடைந்தனர். இதை கேட்டதும் ரேகாவுக்கு அளவில்லாத மகிழ்ச்சி. சுமதியும் சேகரும் கடவுளுக்கு நன்றி தெரிவிக்க கோவிலுக்கு சென்றனர். எல்லாவற்றிற்கும் மேலாக இதைவிட அவர்களுக்கு என்ன மகிழ்ச்சி அளித்திருக்க முடியும்? ஆனால் ரேகாவின் மனதில் வேறு ஏதோ ஒன்று நடந்து கொண்டிருந்தது. சுபாஷை கைமுகம் கழுவிவிட்டு டைனிங் டேபிளில் அமர்ந்தான். அப்போது ரேகா அவனிடம் வந்து சொன்னாள், நம்ம புது வீட்டிற்கு அதிக சாமான்களை எடுத்து செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. தேவையான அளவு மட்டும் எடுத்துக்கொள்ளலாம். எப்படியும் அம்மா அப்பா இந்த வீட்டில்தான் இருப்பார்கள். எப்பொழுது எது தேவையோ அதை இங்கிருந்து எடுத்துக்கொள்ளலாம். இதை தன் மனைவியிடம் கேட்டதும் சுபாஷுக்கு ஆச்சரியத்திற்கு எல்லையே இல்லை. நீ என்ன சொல்கிறாய்? என் அம்மாவும் அப்பாவும் ஏன் இங்கே இருக்கணும்? நான் அவருக்கு ஒரே மகன், அவரை பிரிந்து வாழ மாட்டேன். அப்போது ரேகா கூறுகிறாள், பாருங்க, இந்த வீட்டை விட்டுட்டு அவங்க புது வீட்டுக்கு கூட்டிட்டு போய் அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் என்னிடம் எதையும் சொல்லக்கூடாது. ரேகா தனது கருத்துக்களை மிகவும் தெளிவாக வெளிப்படுத்தினார். சுபாஷ் திகைத்து நின்றார். மறுபுறம் சுமதி மற்றும் சேகர் கோவிலிலிருந்து திரும்பினர். மகனுக்கும் மருமகளுக்கும் இடையே நடந்த அனைத்து உரையாடல்களையும் அவர்கள் கேட்டிருந்தனர். அப்போது சேகர் உள்ளே வந்து, மகனே, நீ புதிய வீட்டிற்கு போ, நாங்கள் இங்கே எங்கள் வீட்டில் தங்குவோம். அப்போது மருமகளை பார்த்து சேகர், ஆம், இந்த வயதிலும் நம் கை கால்களை பயன்படுத்தும் திறன் நம்மிடம் இருக்கிறது என்று கூறினார். எனவே எங்கள் பொறுப்பை யாரும் ஏற்க வேண்டிய அவசியம் இல்லை. நாம் இருவரும் ஒருவருக்கு ஒருவர் போதும். உங்கள் மனைவியின் புதிய வீட்டிற்கு வாழ்த்துக்கள். சேகர் கடுமையான வார்த்தைகளில் சொன்னபோது அப்பாவின் முகம் கோபத்தில் சிவந்திருப்பதை கண்டான் சுபாஷ். இதுவரை சுபாஷ் தன் தந்தையை இவ்வளவு கோபமாக பார்த்ததே இல்லை. அதே சமயம் அழுது கொண்டே தந்தையின் கால்களை பிடித்துக்கொண்டு, அப்பா, நீங்கள் இப்படி சொல்லியிருக்க கூடாது. யாரும் என்னை பற்றி நினைக்கவில்லை. நான் எப்படி உங்களை விட்டு விலகியிருப்பேன்? தங்கள் மகன் அழுவதை பார்த்து சேகர் மற்றும் சுமதியின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. அப்போது சேகர் அவனை தூக்கி அணைத்து கண்ணீர் நிறைந்த குரலில் சொன்னார், மனம் தளராதே மகனே, ஒரே ஊரில் இருக்கிறோம். உனக்கு தோன்றும் போதெல்லாம் என்னை வந்து சந்திக்கவும். ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு முறை ஃபோன் செய்து பேசிவிடு. உன் குரலை கேட்டால்தான் உங்கள் வயதான பெற்றோர்கள் அதில் திருப்தி அடைவார்கள். ஆனால் சுபாஷ் சம்மதிக்கவில்லை. இல்லை அப்பா, நான் முடிவு செய்து விட்டேன். உன்னை விட்டு எங்கும் போக மாட்டேன். அப்போது ரேகா வெட்கமின்றி சொன்னாள், நீ உன் பெற்றோரை பற்றி மட்டுமே கவலைப்படுகிறாய். என் ஆசைகள் உனக்கு முக்கியமில்லை. மகன் மருமகள் மகிழ்ச்சியில் தான் தங்கள் மகிழ்ச்சியை பார்க்க வேண்டும் என்பதை இவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். நான் ஏற்கனவே உங்களிடம் சொன்னேன், எனக்கு தனியுரிமை வேண்டும். இனி உன் முரட்டுத்தனமான பெற்றோரை என்னால் தாங்க முடியாது. இதை கேட்டதும் சுபாஷுக்கு கோபம் வானத்தை எட்டியது. அவர் ரேகா மீது கையை உயர்த்த தொடங்கினார். அப்போது சேகர் அவரது கையை பிடித்தார். பிறகு தன் மகனுக்கு முன்னால் கைகளை கூப்பி, மகனே, இங்கிருந்து வெளியேறும்படி கேட்டுக்கொள்கிறேன். எங்களால் உங்கள் குடும்பத்தை சீரழிக்காதீர்கள். நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். உன் உறவு கெடுவதை பார்த்து எங்களுக்கு நிம்மதி கிடையாது. இவ்வாறு கூறி மகனை கட்டிக்கொண்டார் சேகர். சுபாஷ் மற்றும் அவரது பெற்றோர் மூவரின் கண்களிலும் கண்ணீர். இறுதியில் தன் தந்திரம் வெற்றி பெற்றதை நினைத்து ரேகா மகிழ்ச்சியடைந்தாள். பிறகு என்ன, 20 நாட்களுக்கு பிறகு மகனும் மருமகளும் புதிய வீட்டிற்கு மாறினார்கள். ரேகா தனது புதிய வீட்டிற்கு வந்ததில் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தாள். ஆனால் பிரிந்து வாழும் போதும் தனது பெற்றோரை மிகவும் கவனித்து வந்தார் சுபாஷ். தினமும் பெற்றோருக்கு ஃபோன் செய்து பேசி நலம் விசாரித்து வாரந்தோறும் அவர்களுக்கு தேவையான பொருட்களை எடுத்து வந்து பெற்றோருடன் சிறிது நேரம் செலவிடுவார். அவனுடைய பெற்றோருக்கு எப்பொழுதெல்லாம் வேலை இருந்தாலும் அந்த நேரத்தில் சுபாஷ் உடன் இருப்பான். சேகர் நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டிருந்தார். அதனால்தான் வாரந்தோறும் மருத்துவரிடம் அழைத்து செல்வது வழக்கம். சில சமயம் நினைத்தால் திடீரென்று அம்மாவிடமிருந்து சாப்பாடு சாப்பிட்டுவிட்டு அன்றைய நாள் முழுவதையும் தன் பெற்றோருடன் மகிழ்ச்சியாக கழிக்க செல்வான். மகன் அவர்களுடன் இருந்த நாளில் சேகர் மற்றும் சுமதியின் முகங்கள் ரோஜா பூக்கள் போல மலர்ந்திருக்கும். அந்த நாள் அவர்களுக்கு ஒரு திருவிழாவிற்கு குறைவில்லாமல் தோன்றியது. ஒரு நாள் சேகர் நடந்து முடிந்த வீடு திரும்பிய போது சுமதி சமையலறையில் சமைத்துக் கொண்டிருந்தாள். ஆஹா சுமதி, சாப்பாடு நல்ல வாசனை, வீடு முழுக்க வாசனை, என்ன செய்தாய்?
சுமதி சமையலறையில் சமையல் செய்து கொண்டிருந்த போது அவளிடம் பேசி சமையலறையில் தயாரிக்கப்பட்ட விதவிதமான உணவுகளை பார்க்க தொடங்கினார். என்ன ஆச்சு சுமதி, இவ்வளவு சமைத்து வைத்திருக்கிறார்? இன்று என்ன பண்டிகை போல? ஆனா இங்க ரெண்டு பேரும் சாப்பிட்றதுக்கு காளான் பிரியாணி, எனக்கு பிடிச்ச பக்கோடா, கேசரி கூட தயார். ஆனால் சொல்லு, இன்று நமக்கு என்ன இவ்வளவு ஸ்பெஷல்? சேகரின் பேச்சை கேட்டு சுமதி சிரிக்க ஆரம்பித்துவிட்டு போலியாக சொன்னாள், நீங்கள் எப்பொழுதும் மறந்துவிடுங்க, பண்டிகையை விட இந்த நாள் எனக்கு அதிகம் ஸ்பெஷல் தான் என்று கூறினாள். உண்மையில் நேற்று சுபாஷ் போன் செய்து இன்று சந்திக்க வருகிறேன் என்று கூறியிருந்தான். அதனால் அவனுக்கு விருப்பமான காய்கறிகளுடன் சில சிற்றுண்டிகளையும் மற்றும் கேசரி செய்ய நினைத்தேன். நான் செய்த இந்த உணவு அவனுக்கு மிகவும் பிடிக்கும். மகனின் பெயரை கேட்டவுடன் சேகரின் முகத்திலிருந்து புன்னகை மறைந்தது. அப்போது சுமதி, சுவைத்து பாருங்கள், எப்படி இருக்கு என்று சொல்லுங்கள் என்றாள். சுமதி பக்கோடா தட்டை சேகரை நோக்கி நீட்டியவுடன் சேகர் அதிலிருந்து ஒரு பக்கோடாவை எடுத்துக்கொண்டு சோகமான முகத்துடன் சமையலறை கதவுக்கு அருகில் நின்றார். திடீரென்று அவர் சிரித்த முகத்தில் சோகத்தின் ரேகை தோன்றியது. உடம்பில் உயிர் இல்லாதது போல. சுமதியின் முகத்தை பார்த்து கண்ணீர் மல்க, சுமதி, ஒரு விஷயம் சொல்லு. திருமணத்திற்கு பிறகு பிள்ளைகள் பெற்றோரை விட்டு பிரிவது ஏன்? அவர்களின் வாழ்க்கையில் பெற்றோர் தேவையில்லையா? சொல்லிக்கொண்டே வராண்டாவில் வைக்கப்பட்டிருந்த கட்டிலில் போய் அமர்ந்து அருகில் வைத்திருந்த செய்தித்தாளை எடுத்து படிப்பது போல் நடித்தார். சுமதிக்கு தெரியும் அவர் இதயத்தின் நிலை. கணவனின் மனநிலையை மேம்படுத்த அவருக்கு பிடித்த சூடான துளசி இஞ்சி டீயையும் தயார் செய்தாள். சூடான டீயின் அருகே கட்டிலில் அமர்ந்தாள். ஆனால் சேகர் தொடர்ந்து செய்தித்தாளை வாசித்தார். அதனால் சுமதி அவர் கையிலிருந்த செய்தித்தாளை எடுத்து ஓரமாக வைத்தாள். அப்போது அவள் சொன்னாள், நீங்க செய்தித்தாள் படிக்கவில்லை என்று எனக்கு தெரியும். பாருங்க, பக்கங்கள் கூட உங்க கண்ணீரால் நனைந்து விட்டது. இவ்வாறு கூறி சேகரின் கண்ணீரை துடைத்தார் சுமதி. அப்போது அவள் சொன்னாள், நீங்களும் எல்லை மீறுகிறீர்கள். நீங்களே உங்கள் மகனை தனி வீட்டில் வாழ சொன்னீர்கள். அதே சமயம் அவன் நம்மை விட்டு பிரியக்கூட விரும்பவில்லை. அந்த நேரத்தில் நான் சோகமாக இருந்தபோது காரணமே இல்லாமல் வருத்தப்படுகிறேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தீர்கள். கொஞ்ச தூரத்தில் என் மகனின் வீடு இருக்கிறது. எப்போது நினைத்தாலும் அவனை சந்திப்போம் என்று நீங்கள் எனக்கு ஆறுதல் கூறினீர்கள்.
ஆனால் இன்று நீங்களே பொறுமையை இழக்கிறீர்கள். அப்போது சேகர் அழுது கொண்டே, சுமதி என்ன செய்வாய்? தனி வீட்டில் குடியிருக்க சொல்லாமல் இருந்திருந்தால் உன் மருமகள் நம்முடன் சேர்ந்து வாழவே சிரமப்பட்டிருப்பாள். கல்யாணம் ஆனதில் இருந்தே நம் வீடு சிறியதாகவே இருந்தது என்று தினமும் சண்டை போடுவது மருமகளது இயல்பில் இருந்தது. அவள் கண்களில் ஒரு எரிச்சலாக இருந்தோம். இப்போது மருமகள் நம்முடன் வாழ விரும்பவில்லை என்றதால் தான் நான் அவர்களை அங்கு வாழ சொன்னேன். கணவனின் பேச்சை கேட்டு சுமதிக்கும் கண்களில் கண்ணீர் வந்தது. ஆனால் உடனே அவள் கண்ணீரை மறைத்து கொண்டு சமையலறைக்கு சென்றாள். சமையலறைக்கு சென்று பார்த்தபோது பாத்திரத்தில் வைத்திருந்த கேசரி அடிபிடிக்க ஆரம்பித்திருந்தது. கேசரியை வேகமாக கிளறி பானையிலிருந்து எடுக்க முயலும் போது சூடான பானையை தொட்டதால் விரல்களில் தீக்காயம் ஏற்பட்டது. அந்த வலியை உணர ஆரம்பித்தாள். ஆனால் அந்த காயம் அவருக்கு காலம் ஏற்படுத்திய வலியை ஏற்படுத்தவில்லை. திடீரென்று அவள் கண்களிலிருந்து கண்ணீர் அருவி வழியத் தொடங்கியது. ஹே சுபாஷ், சுமதி சீக்கிரம் வா, பாரு நம்ம மகன் வந்துட்டான். கணவனின் சத்தம் கேட்டு சுமதி வேகமாக வெளியே வர அவள் எதிரில் அவன் மகன் சுபாஷ் நின்றிருந்தான். அவனை கண்டவுடன் உடனே ஓடி வந்து கட்டிக்கொண்டாள். கணவன் மனைவி இருவரின் அளவற்ற சோகம் உடனே மறைந்தது. காலத்தின் கோர தாண்டவத்தால் மங்கலாகி போன அவர்களது கண்கள் மீண்டும் பிரகாசிக்க ஆரம்பித்து துக்கங்கள் அனைத்தும் மகிழ்ச்சியாக மாறியது. உண்மையில் தங்கள் மகனை சந்தித்த பிறகு பெற்றோர்கள் சில மணி நேரங்கள் மிகுந்த மகிழ்ச்சியுடன் கழித்தனர். ஆனால் இன்று சுபாஷ் தனது வீட்டிற்கு சென்றவுடன் சேகர் மிகவும் அசௌகரியமாக உணர்ந்தார். பிறகு சிறிது நேரம் கழித்து சேகர் சொன்னார், எனக்கு உடம்பு சரியில்லை. கணவன் வியர்வையில் நனைந்திருப்பதை கண்டாள் சுமதி. சிறிது நேரத்தில் அவருக்கு நெஞ்சு வலி வந்தது. சுமதி உடனே தன் மகனை போனில் அழைத்து சீக்கிரம் வரும்படி கூறினாள். அவர் சேகரிடம் ஓடி வந்தாள். உங்களுக்கு ஒன்றும் ஆகாது, சுபாஷ் இப்போது வந்து விடுவான், பிறகு டாக்டரிடம் போவோம். சுமதி பேசிக்கொண்டே இருந்தாள். ஆனால் சேகர் உயிருடன் இல்லை. இதை கேட்க அவர் களைத்து போய் கட்டிலில் விழுந்து எல்லா துக்கங்களிலிருந்தும் விடுதலை பெற்றிருந்தார். இதையெல்லாம் பார்த்த சுமதிக்கு உலகமே அழிந்தது போல் உணர்ந்தாள். மறுபுறம் சுபாஷின் சோகத்திற்கு எல்லையே இல்லை. தன் தந்தையின் மரணத்திற்கு தானே காரணம் என்று எண்ணிக்கொண்டிருந்தான். ஆனால் இப்போது அம்மாவை தனியே விட்டு செல்வது சரியல்ல என்று எண்ணி அவளை தன் வீட்டிற்கு அழைத்து வந்தான். அவன் மனைவி ரேகாவிடம் அம்மாவை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும் என்று கேட்டான். அப்போது ரேகாவும் எங்களிடம் தலையை ஆட்டினாள். இப்படியே நாட்கள் கழிந்தன.
நாட்கள் செல்ல செல்ல சுமதி நோய்வாய்ப்பட ஆரம்பித்தாள். அவருக்கு முழங்கால் வலி இருந்தது. சுமதி ஒரு நல்ல டாக்டரிடம் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்தார். ஆனால் இப்போது அவனுடைய அம்மா தன்னுடன் இருக்கிறாள். மிகவும் வசதியாக இருக்கிறாள். அவனுடைய மனைவி ரேகா மாறாக அவன் அம்மாவுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக சேவை செய்கிறாள் என்று அவர் நிம்மதியடைந்தார். ஒரு நாள் சுபாஷ் அலுவலகத்திற்கு சீக்கிரம் கிளம்பினான். ஆனால் அவனது ஃபைல் ஒன்றை வீட்டில் மறந்துவிட்டான். எனவே சிறிது நேரம் கழித்து அவர் தனது ஃபைலை எடுக்க வீட்டை அடைந்தார். ஆனால் வீட்டுக்கு திரும்பி கதவை திறக்க ஆரம்பித்தவுடன் ஒரு குரல் கேட்டது. இந்த இடி முழக்கம் அவரது மனைவி ரேகா என்பவருடையது. ரேகா சொன்னதை கேட்டதும் சுபாஷ் திகைத்து போனான். அவனுடைய தலை சுற்றியது. வேலைக்காரர்களை விடவும் தன் மனைவி தன் தாயை கேவலமாக நடத்துவதை பார்த்தபோது சுபாஷால் தன் காதுகளையே நம்ப முடியவில்லை. அம்மாவை இப்படி ஒரு நிலையில் பார்த்ததும் அவன் கண்களில் கண்ணீர். நான் எவ்வளவு கவனக்குறைவாக இருந்திருக்கிறேன் என்று யோசிக்க ஆரம்பித்தான். 2 நிமிடம் கூட அம்மாவிடம் உட்கார நேரம் கிடைக்காதவன் அப்பா இறந்ததிலிருந்து அம்மா தனிமையாகிவிட்டாள். அம்மாவின் வயதான கண்களில் மறைந்திருக்கும் வலியை என்னால் அடையாளம் காண முடியாத அளவுக்கு என் வாழ்க்கையில் பிஸியாகிவிட்டேன். இன்று என் காதுகளில் கேட்ட எல்லாவற்றையும் என் அம்மா தினமும் கேட்கிறாரா? இந்த வீட்டில் வசிக்கும் போது என் அம்மாவுக்கு இவ்வளவு சிரமங்களா? இதையெல்லாம் நினைக்கும் போது எனக்கே அவமானமாக தோன்றுகிறது. இதை நினைத்த சுபாஷின் கண்களில் இருந்து கண்ணீர் வழிய ஆரம்பித்தது. உடல்நிலை சரியில்லாமல் இருந்த போதிலும் சுமதி பணியை தொடர்ந்தார். அவன் கண்கள் கண்ணீரால் நிறைந்தன. சுபாஷ் வெளியில் நின்று அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்தது யாருக்கும் தெரியவில்லை. சுபாஷ் அம்மாவிடம் வந்தவுடன் சுமதி தனது கண்ணீரை ஒரு பொய்யான புன்னகையின் பின்னால் மறைக்க முயன்று தோல்வியுற்றார். அப்போது சுபாஷ், அம்மா, நீங்கள் இங்கே மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள் என்று நினைத்தேன். தேவையான எல்லா வசதிகளும் கிடைக்கிறது என்று நினைத்தேன். ஆனால் என்ன மகனே, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அம்மா, இன்னும் எவ்வளவு பொய் சொல்லுவாய் உன் மகனிடம்? ரேகா உன்னிடம் இப்படி நடந்து கொள்கிறார் என்று ஏன் இன்று வரை என்னிடம் சொல்லவில்லை? அல்லது உனது வலியிலும் வேதனையிலும் கஷ்டத்திலும் என்னையும் சேர்க்க முடியாத உன் வளர்ப்பில் உனக்கு நம்பிக்கை இல்லையா என்றான் சுபாஷ். அம்மாவின் கையை எடுத்து அவன் தலையில் வைத்தான். அப்போது சுபாஷ் சொன்னான், அம்மா, நான் சத்தியம் செய்கிறேன், நீங்கள் இன்று பொய் சொன்னால் அவ்வளவுதான். இப்போது உண்மையை சொல்லுங்கள். நான் இல்லாத நேரத்தில் ரேகா உன்னுடன் எப்படி நடந்து கொள்கிறாள்? அப்போது சுமதியின் மனதில் அந்த விஷயங்கள் எல்லாம் பளிச்சிட ஆரம்பித்தது.
சுபாஷ் முன்னிலையில் எப்படி ரேகா தன் மாமியாரை கவனித்துக் கொள்வது போல் பாசாங்கு செய்தாள். ஆனால் அவன் போன உடனே அவள் வீட்டு வேலைக்காரி ஆக்கப்பட்டாள். சுமதி தன் மருமகளிடம் ஏதாவது கேட்டால் அவள் பதிலுக்கு பதில் சொல்வாள். நான் என்ன செய்கிறேன், நான் என்ன செய்யவில்லை என்று நீங்கள் ஒன்றும் சொல்ல வேண்டாம். என்றாவது ஒரு நாள் சுபாஷ் தன் அம்மாவுக்கு பிடித்த பொருளை கொண்டு வந்து கொடுத்தால் அவன் போன பிறகும் அவள் வீட்டில் பிரச்சனையை உண்டாக்கி விடுவாள். இதை கண்டு பயந்து சுமதி எப்போதும் தன் மகனிடம், மகனே, எனக்காக எதுவும் கொண்டு வராதே என்று சொல்லிக் கொண்டிருந்தாள். சுமதி மறுத்த போதிலும் சுபாஷ் தனது அறையில் ஒரு டிவியை நிறுவினார். அதனால் அம்மா தனது ஓய்வு நேரத்தை மகிழ்ச்சியாக கழித்தார். இன்னும் சொல்லப்போனால் இப்போது மருமகள் தன் குழந்தைகளுக்கும் இப்படிப்பட்ட விஷயங்களை கற்றுக் கொடுக்க ஆரம்பித்து விட்டாள். சுமதி நீண்ட காலமாக இங்கு வசிப்பதால் அக்கம்பக்கத்தை சேர்ந்த அதே வயதுடைய சில பெண்கள் அவரது தோழிகளாக மாறினர். ஆனால் நண்பர்கள் யாரேனும் அவர்களை வீட்டில் சந்திக்க வரும்போதெல்லாம் குழந்தைகள் அங்கே அமர்ந்து பாட்டி சொல்வதை, தோழிகளிடம் என்ன பேசுகிறாள் என்று எல்லாவற்றையும் மிக கவனமாக கேட்டுவிட்டு அம்மாவிடம் போய் சொல்லிவிடுவார்கள். ரேகா தன் குழந்தைகளுக்கு ஏதாவது உணவுப் பொருட்களை ஆர்டர் செய்யும் போதெல்லாம் சுமதி உறங்க சென்ற பிறகு குழந்தைகள் அதை அவளிடம் மறைத்து சாப்பிடுவார்கள். சுமதியும் குழந்தைகளிடம் ஓரிரு முறை கேட்டாள், மகனே, நீ என்ன கொண்டு செல்கிறாய்? அதனால் குழந்தைகள், ஒன்றுமில்லை பாட்டி, அம்மா எதையோ பொருட்களை ஆர்டர் செய்திருந்தார், அதை தான் கொண்டு வந்திருக்கிறோம். சுமதிக்கும் எல்லாம் புரிந்தது. ஆனால் அவள் எதுவும் பேசவில்லை. ஆனால் அவர் தனது குழந்தைகளுக்கு தவறான விஷயங்களை கற்பிப்பது சரியல்ல. எனவே அவர் தனது மருமகளிடம் இந்த தவறான விஷயங்களை தனது குழந்தைகளுக்கு கற்பிக்க வேண்டாம் என்று கூறினார். எனக்கு முன்னால் நீங்கள் எதையாவது சாப்பிட்டாலும் அதை உங்களிடமிருந்து பறித்து சாப்பிட மாட்டேன். ஆனால் மருமகளோ அவளது ஒவ்வொரு வார்த்தையிலும் அம்பு போல் உணர்ந்தாள். அவள் கோபமாக, அம்மா இந்த வயதில் இவ்வளவு புத்திசாலித்தனமாக பேசுவது என்று நினைப்போ? தவறாக சாப்பிட்டால் நோய் வரும். ஆனா இதெல்லாம் குழந்தைகளுக்கு என்ன தெரியும்? காரணமே இல்லாமல் குழந்தைகளை குற்றம் சாட்டுகிறீர்களே. அடிக்கடி சுபாஷ் வேலைக்கு போன பிறகு ரேகா தன் தோழிகளுடன் வெளியே சென்று எல்லா வேலைகளையும் செய்வாள். சுமதி இதையெல்லாம் தன் மகனிடம் இது நாள் வரை சொல்லவில்லை. ஆனால் இன்று சுபாஷ் அவளிடம் சத்தியம் செய்தபோது அவளால் எதையும் தடுக்க முடியாமல் எல்லாவற்றையும் சொல்லி மனதை லேசாக்கி கொண்டாள். அப்போது அறையிலிருந்து ரேகா சாப்பாடு சமைத்திருக்கிறாயா இல்லையா என்று கோபமாக கத்தும் குரல் கேட்டது. ஆனால் எதிரில் கணவன் சுபாஷை பார்த்தவுடனே ரேகாவின் இந்த வெட்கமற்ற நடத்தையை பார்த்து சுபாஷின் ரத்தம் கொதித்தது. அவர் விலகி மனைவியின் முகத்தில் அறைந்தார். அந்த அரையடி பலமாக இருந்த ரேகாவின் தலை சுழல ஆரம்பித்தது. பிறகு கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்து ரேகா நடுங்கும் குரலில் சொன்னாள், நீங்க எப்போ வந்தீங்க?
நீ சத்தம் போட்டு அம்மாவை அவமானப்படுத்தும் அதே நேரத்தில் நானும் வந்தேன். என் அம்மாவை வேலைக்காரி போல் நடத்த உனக்கு எவ்வளவு தைரியம்? உனக்கு என்ன தெரியும்? என் அம்மா என் மீது எத்தனை உபகாரம் செய்திருக்கிறாள். அப்போது எனக்கு 10 வயதுதான். என் அம்மா இவ்வுலகை விட்டு பிரிந்து அப்பா இரண்டாவது திருமணம் செய்து எனக்கு மாற்றாந்தாய் கொண்டு வந்த போது எனக்கு வந்த மாற்றாந்தாய் என்னை தத்தெடுக்க தயாராக இல்லை. 2 நாட்களாக என்னை பட்டினியாக வைத்திருந்தாள். என் சொந்த தந்தைக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அப்படிப்பட்ட நேரத்தில் இந்த என் அம்மா என்னை தத்தெடுத்தாள். இதை கேட்டு அதிர்ந்த ரேகா அப்போது சுபாஷ், நீ நம்ப மாட்டாய் ரேகா, யாரை என் வாழ்நாள் முழுவதும் என் பெற்றோர் என்று அழைத்து வந்தேனோ அவர்கள் உண்மையில் என் மாமா மற்றும் அத்தை. என் சொந்த பெற்றோரை விட அதிக அன்பை கொடுத்து என்னை படிக்க வைத்து சமுதாயத்தில் நிற்கும் தகுதி படைத்தவர்கள். ஆனால் நீ அவர்களை இப்படி நடத்தினாய். ஆனால் அவ்வளவுதான், இனி நீ இல்லை. தாய்க்கு சேவை செய்ய அவள் மகன் இன்னும் உயிருடன் இருக்கிறான். நான் இருக்கும் வரை அவர்களுக்கு எந்த தீங்கும் வரவிட மாட்டேன். சுபாஷின் இந்த வார்த்தைகளை கேட்ட ரேகா வருந்தினாள். மாமியாரின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க ஆரம்பித்தாள். சுமதி அவளை மன்னித்தாள். ஆனால் ரேகா கெஞ்சினாலும் சுபாஷ் அவளை மன்னிக்கவே முடியவில்லை. இன்று சுமார் 30 ஆண்டுகளுக்கு பிறகு அதே ரேகா தனது வீட்டில் ஒரு அறையில் தனியாக படுத்திருந்தாள். ரேகா தனது பிள்ளைகளுக்கு மாமியார் பற்றிய கெட்ட போதனைகளை வழங்கியதைப் போலவே தற்போது ரேகாவின் மருமகளும் வழங்குகிறாள். அதையே அவர்களும் பின்பற்றுகிறார்கள். இன்று அவன் தன்னையும் தன் குடும்பத்தையும் தன் மனைவிக்கான பொருட்களை எல்லாம் தன் தாயிடமிருந்து மறைத்து கொண்டு வந்து கொடுக்கிறான். அதே மாதிரி பாட்டியின் அறைக்கதவு திறந்திருக்கும் போது முன்னாலேயே வரக்கூடாது, எதிரில் வந்தாலும் பின்னால் உள்ள பொருட்களை மறைத்து விடுங்கள் என்று சொல்லிக் கொடுத்தாள் ரேகாவின் மருமகள். இன்று சுமதி அவளுடன் இல்லை. அதையெல்லாம் அவளுக்கு நினைவூட்ட, ஆனால் அவளுடைய பேரன் சுமதியை மீண்டும் மீண்டும் தனது செயலால் நினைவுபடுத்துகிறான். இன்றைய ஒவ்வொரு மருமகள்களும் நமது மாமனார் மாமியாருக்கு செய்யும் கொடுமைகள் நாளைக்கு நமக்கும் மருமகள் வரும்போது இதுவே நடக்கலாம் என்ற உண்மையை தெரிந்து கொண்டால் இன்று வாழும் வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் தந்து வீடியோவை ஆதரிக்கவும். இந்த கதையை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடவும். நன்றி.